வணக்கம், வணக்கம். Welcome to Pattu Pappu. தல. வணக்கம் அம்மா.
மட்டும் இருங்க இருங்க, பனியன் போட்டிருக்கு, அதை காட்டக்கூடாதுன்னு நான் இல்லையா? நான் பனியன் போட்டுக்கிறேன். பனியன் பனியன். This is the banian.
Echo echo அடிக்குது. வாருங்கள், வாருங்கள். Welcome.
கேக்குதா?
கேக்குது, கேக்குது. சாப்பிட்டியா மாமா?
அது பனியன் போட்டிருக்கானா, காட்டக்கூடாதா? காப்பிரைட் விடுமா?
ஒரு சட்டையை போடுங்க அப்படின்னா.
அதான் அதான் சட்டையை போட ஆரம்பிச்சுட்டேன்.
ஏப்பா ஏ பாருங்க பாரு, ஒன்னே மாதிரி மண்டை பனங்க மண்டை. வா முடியும் அவன் முடியும்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். வலி ஒரு வேதனையோட இருக்கும்.
என்ன பண்றது? எல்லா பக்கமும் வலியாத்தான் வேதனையாத்தான் இருக்கு.
இந்த நமக்கு
<laughs>
பேசலாமா?
என்ன பேச போறீங்க?
ஆச்சாரி கிடைக்குமான்னு கேட்கணும்.
ஆச்சாரியா?
ஆமா, இட்லி வடை செய்யறது.
அட கொடுமையே.
புரியல.
இட்லி வடை செய்யறதுக்கு ஆள் கிடைக்குமா அங்க?
யார் கேட்டா?
இங்க வந்து தம்பிக்கார கிரண்
ஏன்?
இங்கே வந்தா.
வடை போட போறானா?
விஷ்ணு பிரியா ஹாய்மா. அம்மா முடிந்தால் கோலை அப்படிங்கிறாங்க.
நீ பசங்க பேசணும்.
சாப்பிட்டியா மாமா?
Okay, I call you, call you.
மாப்பிள்ளை welcome. அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க. போன்ல பேசிக்கலாம்.
Okay.
என்னம்மா? நான் வந்துருவேன் 5 நிமிஷத்துல.
லைவ் முடிச்சுட்டு.
அப்படியே பேசிட்டு இரு, இப்ப வந்துருவேன்.
Okay, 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 okay. அண்ணா மற்றும் வரவா? அங்கே இட்லி வடை போட தெரிஞ்ச ஆளு கேக்குறாங்க. மாம்ஸ் வணக்கம், வணக்கம் மாப்பிள்ளை வணக்கம், welcome. செல்லக்குட்டி welcome.
Anand தம்பிய கூப்பிட வேண்டியதான் பேசாம. பூனைக்கு ஆனந்த தம்பிய.
ம். வணக்கம், வணக்கம் அண்ணா மற்றும் வரவான்னு கேக்குறாங்க.
जिंदगी से जिंदगी भर गम
ஹிந்தில பாட்டு படிக்காதீங்கன்னு
எனக்கு
दिए.
சொல்லியிருக்கேன்ல.
தெரியும் மாமா. என்ன தெரியும்? உனக்கு தெரியுமாங்கயா? போயிருமோ அப்பனா? மாம்ஸ் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள்.
வீட்டுல செய்ய, வீட்டுல இல்ல, ஹோட்டலுக்கு வேணும்.
லைவ் போட்டா கமெண்ட் போட்டவரை லைவ் வச்சிருங்க.
எப்பா புதுசா ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கப்பா, யாராவது மாஸ்டர் தெரிஞ்ச ஆள் இருந்தா வாங்கப்பா.
அதுக்குள்ள கட் பண்ணி போடுறீங்க. புரியல மாப்ள. மாம்ஸ் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். லைவ் போட்டா கமெண்ட் போட்டவரை லைவ் வச்சிருங்க. அதுக்கு கட் பண்ணிட்டு போயிடுறீங்க. மாப்பிள இல்ல மாப்பிள, சாரி மாப்பிள.
உன் வேலையே இதான்.
லாங்குவேஜ் ப்ராப்ளம்.
எனக்கு நான் இன்னைக்குதான் வந்து மெசேஜ் பண்ண டக்குன்னு கட் பண்ணிட்டு போயிட்டான்.
ஆமாடா.
இட்லி வடை சாப்பிட தெரியும்.
ஒரு மரியாதையே இல்ல அந்த பையனுக்கு.
இட்லி வடை சாப்பிட தெரியும். ஆமா, ஆமா.
எனக்கும் தான்.
இதை மாத்தவே மாட்டேங்குது.
அது என்ன கடை, தட்டி போட்டா வடை, உருட்டி போட்டா போண்டா, கையில ஓட்ட போட்டா ஓட்ட வடை.
பஜார் கூட்டு போலாம், நெட்டு கிடைக்காத.
தட்டி தட்டி வடைய போட்டு இலையில வடைய போட்டு கொஞ்சம் இனிப்பு போட்டோம்னா அதிரசம். உங்களை சொல்லல மாம்ஸ். திவ்யாக்கா வீட்டுக்கார சொம்பி மாம்ச சொன்னேன். தெரியும் தெரியும் மாப்பிள, தெரியும் மாப்பிள. வாங்க வாங்க, welcome to Pattu Pappu.
Hello.
இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம். நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க.
म्हणलं कसं काय प्रोग्राम चालू विषय ठरलाय का काय?
லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்கப்பா. இந்த மானங்கட்ட லைட்டா ஆஃப் ஆச்சு, ஆன் ஆச்சு, திரும்ப ஆஃப் ஆகி போச்சு. ஏல ரேவதி இருக்கியா? ஏய் என்ன கமெண்ட் போடுதா? பானைகள் தைலம் அம்மாவா? இருக்கே மாமா. பானைகள் தைலம் அம்மாவா? நீயே பாரு இப்போ என்ன கமெண்ட் போட்டிருக்க? இருக்கேன் மாமா. பேசு பேசு. இப்போ கரெக்ட். லைட் ஆஃப் பண்ணி பார்ப்போமா? ஏ அப்பா ரொம்ப பிரைட்னஸா இருக்கோ ஒரு வேளை. நான் நல்லா கமெண்ட் தான் போடுறேன். அதுல பாரு, பானைகள் தான் வருது பாரு. பானைகள். அவள் ஒரு அம்மா. இப்போ வாங்க.
பனி பனை கிழங்கு போடவில்லையா? ஹாய், சாப்பிட்டீங்களா? வாங்க Chitra, welcome welcome Chitra, welcome. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வீட்ல, உங்க வீட்ல? சித்ரா வீட்ல என்ன சாப்பாடு? மாப்பிள்ள இருக்கீங்களா? Welcome to Pattu Pappu. ஆனா அருமையா இருக்கு. என்னது அருமையா இருக்கு? ஒய் என்ன அருமையா இருக்கு சித்ரா?
இப்ப கேக்குதா? இப்ப கேக்குதா சவுண்டு?
அவன் என்ன போட்டிருக்கான் பாரு. நான் இத்தாலியிலிருந்து சேர்ந்தவன், என் அம்மாவிடமிருந்து வந்தவன். என்னடி கமெண்ட் போட்டிருக்க?
யாரு?
ரேவதி.
நான் இட்லி அப்படி இல்ல, எனக்கு தெரியும். நான் இட்லி சாப்பிட போறேன் வாங்க மாமா. அதானே?
ஒருவேளை இது கமெண்ட் பிரச்சனையா இருக்குமோ?
ஹாய் அண்ணி, வணக்கம். வணக்கம் ரேவதிமா. எங்க போயிட்டாங்க ஆனந்த தம்பிய காங்கல, இந்த வக்கீல் தம்பிய காங்கல, எங்க போயிட்டாங்க?
ஆண்கள் பொரியல். நீயே கமெண்ட் படிமா, எனக்கு தான் தப்பா காமிக்கியோ?
ஆமா அண்ணி, பத்தியா நான் தான் கரெக்டா பேசியிருக்கேன். மீன் பொரியல். வாங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. ஜலதோஷம் புடிச்சிருக்கு, மூக்கு உறிஞ்சிட்டு இருக்கேன். விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போயிருங்க. சொல்லக்கூடாதா?
அவர் வேற மருந்து தான் சாப்பிடுவாரு.
எனக்கு தெரியும் அந்த மருந்து. நானும் திருநெல்வேலிக்காரி தாண்டே. அடைக்கும் அடைக்கும் மூக்கு அடைக்கும் தம்பி, உனக்கு அடைக்கும். ஹாய் அண்ணா, வாங்க லட்சுமி சிஸ்டர், welcome.
எனக்கு தப்பா காமிக்குது. அதான் சொல்றேன்ல, எனக்கு தப்பா காமிக்குது.
தப்பா காமிக்குதா? ஏன் காமிக்குது தப்பா?
நீயே நீயே கமெண்ட் படி.
மாமா லவ் you heart குடுத்திருக்காங்க. ஹாய் அப்பா. ஜனோ.
ஹாய் செல்லக்குட்டி, ஹாய்.
காசு இல்ல மாம்சி. அக்கா வேணா 50 ரூபா போட்டு விடட்டா? இங்க வாங்க, 20 ரூபா தான். இவ்வளவு காண்டு 20 ரூபா தான். மாமா ஆள் மெசேஜ் குடு. நிறைய மெசேஜ் போட்டிருக்காங்க போல பிள்ளைங்க. ஆள் மெசேஜ் குடுயா, நீ வேற. ஹாய் செல்லம்.
ஆள் மெசேஜ் தான் இருக்குது. ரேவதி, நீ இங்கிலீஷ்லயே போடுறா, நான் படிச்சுக்கிறேன்.
ரேவதி சூப்பரா இருக்காளப்பா டிபில. என் செல்லத்தோட போட்டோ வச்சிருக்காளே. அண்ணி நான் வரவா? வாடி வா. ஹோட்டலுக்கு பாத்திரம் விளக்க போலாம் வா. சப்பாத்தி உருட்ட விட்டுருவாங்க.
தட்டி போட்டா வடை.
ரேவதிமா நீ வந்துடாத, சப்பாத்தி உருட்ட விட்டுருவாங்க ரேவதிமா அங்க உள்ள ஹோட்டல்ல.
பாய், நாளை வருகிறேன். Okay okay, bye bye. தட்டி போட்டா வடை, உருட்டி போட்டா போண்டா.
நீ படிச்ச வரைக்கும் போதும். நீ படிச்ச வரைக்கும் போதும், இரு கம்முனு.
நான் உனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைக்கிறேன்.
என்ன திவ்யாக்கா சரக்குக்கு ஆரம்பிச்சிட்டீங்களா? சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்களா? அம்பாஸ்டிரா என்னப்பா பண்றீங்க? ஒழுங்கா போடுங்கப்பா எழுதி. பக்கத்துலதான் இருக்கு பாட்டி. எனக்கு ஃபர்ஸ்ட் ஆச்சரியமா இருந்துச்சு. எங்க மாமா அன்னைக்கு வந்து என்கிட்ட 20 ரூபா கேக்கு. ஒரு 20 ரூபா இருந்தா தானா 20 ரூபா எதுக்குன்னு பாக்க அதுக்கு இவரு சொல்றாரு, இங்க 20 ரூபா தான்ப அப்படின்னு. ஆனா பாட்டில்லாம் நம்ம ஊரே மாதிரி வாங்க முடியாது.
அம்மா போன்சங்க.
இங்கதான் இல்ல கிடக்கும் பாரு.
எங்க இருக்கு?
ஏ கைச்சுப்பி, கைச்சுப்பி.
ஏய் என் பிள்ளைய லைவ்ல வச்சு கை சுப்பின்னு மூக்குல குத்திருவோம் வந்துக்க. ஒண்ணும் இல்லம்மா, அங்க இருந்தா எதை
எடுத்தாமா.
நான் அவன சொல்லலையே.
எடுத்த? உன் கையை எடுத்துக்கோ.
நான் அவன சொல்லலையே. நான் அவன
எட்டு மணிக்குமா
எனக்கு எட்டாது, என் கை எட்டாது.
சொல்லலையே.
ஆ
அண்ணி, எனக்கும் இருக்கிற டென்ஷன்ல சரக்கு தான் அடிக்கணும் போல.
எடுத்தாமா.
சரக்கு அடிச்சா டென்ஷன் குறைஞ்சிரும்னு யார் சொன்னா?
நான் கைச்சிப்பின்னு சொன்னது அவன சொல்லலையே.
சொல்லு. அப்ப யார சொன்ன?
நான் அவன சொல்லல.
ரேவதிய சொன்னியா? ரேவதியா சொன்ன? என்ன சொன்னியா? என்ன சொன்னியா?
அடே
கோவப்பட்டா படத்து எனக்கு என்ன?
அவ்வளவுதான், எனக்கு என்ன?
அடே வேண்டாம்டா, சொல்லாத.
இந்த அப்பாவுக்கு பிறந்தது நீ இப்படின்னா எங்க அப்ப நான் எப்படியாப்பட்ட அப்பாவுக்கு பிறந்தவ நான், எனக்கு கோவம் வராதா?
சோறு
தல இப்ப ரொம்ப கேம்பா கோலா ஆப்போசிட்டா இருக்காரு. அதே மாதிரி நீங்க சரக்கு அம்பாசிடரா ஆயிட்டீங்கன்னா கேட்ட வேற ஒண்ணும் இல்ல.
நான் தப்பிச்சுட்டேன், நான் தப்பிச்சேன் அப்படின்னு இருக்காங்க.
அவ்வளவுதான்.
எனக்கு எதுக்கு உனக்கு வியூவர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
ஆ?
உனக்கு ஏன் லைவ்ல வியூவர்ஸ் குடுக்க வர மாட்டேங்குது?
போதும் போதும் மாப்பிள்ளை போதும். திவ்யா செல்லம் இருக்கு, ரேவதி செல்லம் இருக்கு, போதாது.
நான் தப்பிச்சேன். நான் அதுக்கு தான் அந்த ஐடியில வந்துட்டு ஒரு லைக் போட்டு அப்புறம் தான் பக்கம் ஐயோ இந்த ஐடியில போயிருக்கமா, சரி இந்த ஐடிக்கு போகலாம் அப்படின்னு வந்தேன்.
என்ன கமெண்ட் போட்டிருக்கா?
பூனே ஆண்டி வாங்க சதீஷ் welcome. எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? நான் தப்பிச்சேன் அப்படின்னு போட்டிருக்காங்க.
தப்பு.
சப்பாத்தி சுட்டுட்டு வந்துட்டியா? சப்பாத்திலாம் இன்னைக்கு சுடலப்பா, சோறு வச்சுட்டேன். இதுல வேற நேத்து உனக்கு காமிக்கவே இல்லைல்ல நானு. கிரைண்டர் பாத்தியா? கிரைண்டர் எடுத்துட்டு வந்துட்டேன்.
காமிச்சிடலாம். கிரைண்டர் காமிச்சிட்டேன்.
எடுத்துட்டு வந்து இரு, நான் இவனுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு வரேன்.
என்னாச்சு போல? ரேவதி ஏதாவது செய்ய விரும்புகிறாள். கிரைண்டர் இருக்கு, உங்க புருஷன் இருக்காருல்ல. வணக்கம் சொல்றாரு மாப்பிள்ள. எங்க போக மாப்பிள்ள? இங்கதான் இருக்கேன். கடவுளே எனக்கு வியூஸ் மட்டும் கொடுக்காத ஆண்டவனே. <coughs>
சொல்லுங்கப்பா, இப்ப சொல்லுங்கப்பா.
வா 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 வா.
கொட்டிட்டான்ல தண்ணிய. கிரைண்டர் உங்க உனக்கு அந்த மெசேஜ் காட்டுதா?
நான் படிச்சுட்டேன்.
நான் நல்லா அப்புறம் நான் எங்க போக மாப்பிள்ள? இங்கதான் இருக்கேன். என்னாச்சு அண்ணா? என்ன சாப்பிட்ட ரேவதி? தோசையா? என்னடா மாமா? பூனை ஆண்டி வேற லெவலு, வேற லெவலா?
ஏய் திவ்யா, நான் போய் லாங்குவேஜ் மட்டும் லைவ் கட்டாம லைவ்ல நீ பேசிட்டு இருக்க முடியுமா?
ஆமா, நான் பெரிய யூடியூபர், என்கிட்ட வந்து கேளு. நீலாம் இருக்க பாரு, என்ன கேவலப்படுத்துறதுன்னே இது பண்ணுவியா? இப்ப நீ கேள்வி கேட்டு என்னால பதில் சொல்ல முடியலன்னா எல்லாரும் என்ன என்ன நினைப்பாங்க? இவ்வளவு ஸ்டைலா அழகா இருக்காங்களே, இவங்களுக்கு ஒண்ணும் தெரியலன்னு நினைக்க மாட்டாங்க?
எனக்கே வேற மாதிரி வேற மாதிரி மெசேஜ் காமிக்குது.
ஏன்?
ஐயோ, தமிழ்நாட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்க. போ, உன் நேரமே சரியில்லை. வாங்கண்ணா, அக்கா வந்துருக்காங்களா? வாங்க வாங்க வாங்க.
சரி பேசு. பேசு, அப்புறமேல் பாப்போம்.
உட்காருங்க நீங்க. நீ கொஞ்ச நேரம் இது பண்ணு, உன் நேரமே சரியில்லை பார். அக்கா அண்ணன் வந்திருக்காங்க, ஹாய் சொல்லிருங்க.
பரவால்ல, பரவால்ல.
எங்களுக்கு வந்து நம்ம பாண்டிச்சேரி பட்டே.
நல்லா இருக்கீங்களா? ஆ.
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். குழந்தைகள் நல்லா இருக்காங்களா?
இப்பதான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு.
சரி, சரி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். <laughs> சரிடா நீ பாரு.
நன்றி, நன்றி.
சரி. ஆ சரி.